பெருக்கி கொட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இது எல்லாமே இந்த தொட்டி கடியில இருந்த மண்ணு, தொட்டி கடியில இருந்த காஞ்ச இலை அதெல்லாம் வந்து கொட்டி வச்சிருக்கேன். நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி 7 டே ரோஸ் வளர்ப்பு அப்படின்னு ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தேங்க. ரோஸ்லயே ஒரு குயின் ஆஃப் the rose அப்படின்னா அந்த 7 டே ரோஸ்ன்னு சொல்லுவேன். எதுக்கு இந்த 7 டே ரோஸ் பத்தி நான் வீடியோ பதிவிடுறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மகாராஷ்டிரால இருந்து என் வீடியோஸ் பார்ப்பாங்களாம். மீன் மீன் அப்படின்லாம் விற்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆளு ஒரு டெம்போல அரிய வகை ரோஜா செடி கிடைக்குதுங்க, தெருவுக்கு ஒரு வேளை, என் வீட்டுக்கு ஒரு வேளை, எனக்கு ஒரு வேளை எடுத்துட்டு வந்துட்டு இப்படி 350 ரூபான்றீங்களே, 2 ரோஜா செடியை நான் 700 ரூபாய்க்கு வாங்குறது எல்லாமே 30 ரூபா ரோஜா செடி தான். இது மேல காஞ்சிருது, அதனால எனக்கு கோவம் அதிகமா வருது. இது பாருங்க சாணம், ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு மாடி கத்தும். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு இறுதி நிலைன்னு வரும். அப்படி வரும்போது அதோட கதை வந்து க்ளோஸ்டு. அதே மாதிரி ரோஜா செடியெல்லாம் மாட்டுச்சாணம் தானே எடுக்கணும், இதை எடுக்கிறேன் பாருங்க, மேலே போட்டுறவா? Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. தொடர்ந்து வந்து வீடியோ பதிவிட முடியலங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாடி தோட்ட வேலைகள் தான் முழுக்க முழுக்க காரணமே. நேத்து முழுக்க ஒரு மப்பும் மந்தாளமா இருந்தது. என்னோட மாடி தோட்டம் சென்னையில இருக்குங்க, கொஞ்சம் அப்படி இருந்தது. சரி, நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் பெருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் அடியில ப்ரஷ்ஷை போட்டு எடுத்துட்டு, கொஞ்சம் கொஞ்சம் கிளவுஸ் போட்டு கை வச்சு எடுத்து இந்த மாதிரி பெருக்கலாம்னு முடிவு பண்ணேன். அதுவே பெரிய வேலையா போயிடுச்சு. இங்க வந்து பெருக்கி கொட்டி வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இது எல்லாமே இந்த தொட்டி கடியில இருந்த மண்ணு, தொட்டி கடியில இருந்த காஞ்ச இலை அதெல்லாம் வந்து கொட்டி வச்சிருக்கேன். இங்க எப்படியும் மழை இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி வந்து நம்ம இதை இங்க கொட்டி வச்சா ஏதாவது ஒரு செடி வாங்கி வைக்கலாமே நீங்க கொட்டி வச்சேன். பக்கத்துல அடுப்பு இருந்தது, எரி எரின்னு எரிக்கிறேன், எரிக்கவே முடியல. என் வீட்டுக்கு இடது பக்கமும் இப்ப வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, ரைட் சைடும் வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, இந்த குப்பையெல்லாம் ஃபர்ஸ்ட் காலி லேண்ட்ல கொட்டிட்டு இருப்பேன். இப்போ வந்து கொட்ட முடியாதுங்க. முழுக்க முழுக்க பெருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஓரமா போட்டு காய வச்சு நம்மளே எரிச்சிடணும், இல்லைன்னா மக்க போட்டுறணும், இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ மாடி தோட்டத்துல வர காய்ந்த இலைத்தழைகள் எல்லாம் மாடி தோட்டத்துக்கே தான். ஸோ இன்னைக்கான பதிவுல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க இது. நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி 7 டே ரோஸ் வளர்ப்பு அப்படின்னு ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தேங்க. அந்த 7 டே ரோஸ் வந்து ரொம்ப பார்க்கவே அழகா இருக்கும். ரோஸ்லயே ஒரு குயின் ஆஃப் the rose அப்படின்னா அந்த 7 டே ரோஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அதோட கலர் அவ்வளோ அழகா இருக்கும். 2 வருஷம் முன்னாடி அதை நான் ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஏதோ நர்சரியில வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா பல்லாவரம் சந்தை தொடர்ந்து நான் போவேங்க, வருஷத்துல 2 தடவையாவது 3 தடவையாவது போவேன். போகும்போதெல்லாம் அந்த 7 டே ரோஸ் இருக்கான்னு கேட்டா, இதை தவிர எல்லா வெரைட்டியும் இருக்கும், ஆனா இந்த 7 டே ரோஸ் மட்டும் இருக்கவே இருக்காது. நான் பல நர்சரியில எல்லாம் கேட்டிருக்கேன், அவைலபிளா இருக்கும், கொஞ்சம் பெரிய லெவல் நர்சரியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அங்க போனா 450 ரூபா 400 ரூபா இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. 7 நாளும் பூக்குறதுனால தான் இது 7 டே ரோஸா அப்படின்னா, நிலத்துல வச்சா 7 நாளும் பூக்கும், வருஷ கணக்குல நிலத்திலே வளரும். ஆனா தொட்டில வச்சா இதோட லைஃப் ஸ்பேன் அப்படிங்கிறது வந்து ஆயுள் காலம் வந்து கொஞ்சம் குறைவு தான் நான் நினைக்கிறேங்க.
இப்போ எதுக்கு இந்த 7 டே ரோஸ் பத்தி நான் வீடியோ பதிவிடுறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க மகாராஷ்டிரால இருந்து என் வீடியோஸ் பார்ப்பாங்களாம். அவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, உங்க வீடியோஸ் பார்த்தேன், எனக்கு தமிழ் தெரியாது, ஆனா அந்த பூ எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு வாட்ஸ்அப்ல இங்கிலீஷ்ல சேட் பண்ணாங்க. எவ்வளோ காசா இருந்தாலும் எவ்வளோ கொரியர் சார்ஜா இருந்தாலும் நான் அந்த 7 டே ரோஸ் மட்டும் எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, அவங்களுக்காக நான் ஒரு 4-5 நர்சரி ஏறி இறங்கினேன், எல்லாம் பண்ணினேன். ஆனா கிடைக்கல. என்னோட உடல் உழைப்பு தான் வீணா போயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸா சேர்ல உட்காந்து கால் ஆட்டிட்டு இருந்தேன். அப்ப தெருவுல எல்லாம் அந்த பூச்செடி விற்கிறவங்க எல்லாம் வருவாங்க, இப்ப மீன் விற்கிறவங்க எல்லாம் வருவாங்க, நிறைய விற்கிறவங்க வருவாங்க. ஹாக்கர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். மீன் மீன் அப்படின்லாம் விற்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆளு ஒரு டெம்போல அரிய வகை ரோஜா செடி கிடைக்குதுங்க 40 ரூபா தாங்க, அரிய வகை ரோஜா செடி கிடைக்குதுங்க 40 ரூபா தாங்கன்னு வித்துட்டு வந்தாரு. இப்பெல்லாம் வந்து வாய்ஸ்லயே அவங்க கத்த மாட்டாங்க, அவங்க வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும், அந்த ரெக்கார்டு ஆடியோ மட்டும் நம்மளுக்கு கேட்கும். சரி, அதை கேட்டுட்டு நான் என்ன பண்ணேன், 40 ரூபாய்க்கு அரிய வகை ரோஜா செடியா, அப்படியே காலெல்லாம் எனக்கு ஓட்டமா ஓடுச்சு. நான் ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கேனா, அதெல்லாம் பண்ணிட்டேனா, எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கதவெல்லாம் சாத்திட்டு வெளியே போயிட்டேன். வெளியே போனது ஒரே வெயிலுங்க. அந்த சப்ஸ்கிரைபர் ஞாபகமும் எனக்கு வந்தது. சரி, 40 ரூபான்றாங்களே வாங்கி நம்ம அனுப்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த டெம்போ வர வரைக்கும் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டெம்போவும் வந்ததுங்க. வந்ததும் எனக்கு ஃபர்ஸ்டா அந்த அரிய வகை ரோஜா செடின்னீங்களே, அது என்னங்க அரிய வகை ரோஜா செடினா, அவர் ஏதோ பேர்லாம் சொன்னாரு, அதோ பட்டன் ரோஸ், அப்புறம் ஏதோ சம்மர் ஸ்னோ, அப்படி அதுல பிங்க் இருக்கு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு. உடனே எனக்கு அந்த 7 டே ரோஸ் இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அவர் சொன்னாரு 3 செடி இருக்கு அப்படின்னு 3 எடுத்து காமிச்சாரு. பூக்கள் வாடி இருந்தது, ஆனா ஒரு பூ மட்டும் பார்த்தாலே அந்த கலர் பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த இலை எல்லாத்தையும் அந்த அப்பியரன்ஸ்ல எனக்கு தெரியுது, அது 7 டே ரோஸ் தானே. சரி எவ்வளோண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, தெருவுக்கு ஒரு வேலை, என் வீட்டுக்கு ஒரு வேலை, எனக்கு ஒரு வேலை, எல்லாத்தையும் சேர்த்து 350 ரூபான்னாரு அவரு. என்ன இவ்வளோ காஸ்டா சொல்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னண்ணா இது, எங்கேயாவது போனா 7 டே ரோஸ்லாம் கேட்டோம்னா ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பெரிய நர்சரினா ஒரு 200 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு இப்படி 350 ரூபான்றீங்களே, 2 ரோஜா செடியா நான் 700 ரூபாய்க்கு வாங்குறது அப்படின்னா அவ்வளவுதாங்க கொடுக்க முடியும், கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அந்த அம்மா வேற ஒருத்தவங்க கேட்டாங்க, எனக்கு வேற இதை பார்க்க பார்க்க ஆசையா இருக்குங்க. பூக்கள் காஞ்சிருந்ததுங்க 2 பூத்து. மற்றபடி இதுல ஒரு பசல் ஷூட்னு ஒண்ணு வருதுங்க. இந்த பசல் ஷூட் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நம்ம மாட்டு சாணம் ஆட்டு சாணம் இதுதான். இங்க பாருங்க, முள்ளு குத்துது பாருங்க, இது இதுலயும் வருது பாருங்க, ரொம்ப உயரமா வருது பாருங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம எப்பேற்பட்ட சந்தையோ நர்சரியோ எங்க போனாலுமே ஒரு 30 ரூபா ரோஜா செடி ஒரு குச்சி இருக்கும்.
இந்த தடவை கூட இந்த சீசன்ல நான் வளர்க்குறது எல்லாமே 30 ரூபா ரோஜா செடி தான். ஏன்னா இதெல்லாம் வந்து மேல காஞ்சிருது, அதனால எனக்கு கோவம் அதிகமா வருது. அதனால நான் 30 ரூபாய்க்கு வாங்கி தான் வச்சிருக்கேன். எல்லாமே ஜம்முன்னு பூத்து பசல் ஷூட்லாம் வந்துடுச்சு. அதிகமா விலை கொடுத்து வாங்கக்கூடாதுங்கிற முடிவுல இருந்தேன். ஆனா அந்த 30 ரூபாய்க்கு என்ன கிடைக்குதுன்னா அந்த சாதாரண வெள்ளை ரோஜா, மஞ்சள் ரோஜா, ஆரஞ்சு ரோஜா, சகப்பு ரோஜா இதுதான் கிடைக்குது. இந்த மாதிரி அரிய வகை வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதை பார்க்கும்போது 4-5 கிளை இருக்குங்க. இதோட சைஸ் பாருங்களேன், நான் 3 கிளை இருக்கு. அதுல இந்த பசல் ஷூட்னு ஒண்ணு வந்துடுச்சு அப்படின்னா இந்த ரோஜாவை கையாலேயே இந்த சீசன் வரைக்கும் பிடிக்கவே முடியாது. ஏன்னா அதுல இருந்து அது பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி போயிட்டே இருக்கும். சரி, அப்புறமா ஒரு 50 ரூபா குறைங்க என்ன, 350 ரூபானா 350 ரூபா தான் அப்படின்னாரு. சரின்னு வேற வழி இல்லாம 2 வாங்குறேன், 600 ரூபாய்க்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதும் ஒத்துக்கிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு 600 ரூபாய்க்கு நான் 2 ரோஜா செடி வாங்கிட்டேன். சரி, என்னோடது தானே ஒன்று 300 ரூபா, நம்ம ஒன்று அனுப்ப தானே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப தேடி கீடி அலைஞ்சு பேரெல்லாம் பேசி வாங்கினேன்ல, அதனால நான் 300 ரூபாய்க்கு ப்ளஸ் ஒரு 50 வச்சு நீங்க 350க்கு இதை வாங்கிக்கோங்க, ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் எனக்கு தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே ராஜி 350 ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, எனக்கு இந்த ரோஜா செடி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. நீங்க ஒரு செடி என்ன கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து 4 இடத்துக்கு போகும்போது அதை பார்த்தா உங்களுக்கு வாங்கி அனுப்பணும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து நான் அங்க இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு போவேன், இன்னொரு இடத்துக்கு போவேன். நான் பெட்ரோல் போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு உடல் உழைப்பை போட்டுட்டு 10 நர்சரி ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நான் கொடுத்தா அதே ப்ரைஸ்க்கே நான் கொடுக்க முடியாதுங்க கண்டிப்பா. அதே ப்ரைஸ்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றதுலாம் 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி வந்திருக்கு. அது மாதிரி கண்டிப்பா செய்ய முடியாது. எனக்குன்னு ஒரு ப்ராஃபிட் இருந்தாதான் நான் சேல் பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இதே நான் வளர்க்குற செடின்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நேத்து கூட ஒருத்தவங்களுக்கு கனகாம்பரம் அமிச்சேன், 50 ரூபாய்க்கு தான் அமிச்சேன் ஒரு செடி. நல்லா இவ்வளவு பெருசு பூ பூத்துட்டு இருந்தது. அவங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொன்னாங்க. நானே விதை விட்டேன், நானே கட்டிங்ஸ் போட்டேன், நானே இந்த மாதிரி அனுப்புறதுனால 50 ரூபா. ஒரு மல்லி செடி இவ்வளவு பெருசு இருந்ததுன்னா 100 ரூபா அந்த மாதிரி நானே கொடுத்துட்றேன். நான் பல நர்சரிக்கு போய் வாங்கி அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கணும். ஸோ அதனால இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களுக்கு ஏதாவது செடிகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறதில்லன்னு நினைக்கிறேன், இனிமேல் கொடுக்க பாக்குறேன். அதை பார்த்து நீங்க கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரோசஸ்லாம் கிடைக்கும். இப்போ இந்த ரோஸ் நான் வந்து அரிய வகைன்னு சொல்றேன் பாத்தீங்களா, இதை வாங்கி நான் அனுப்பணும் அப்படின்னா இந்த மண்ணெல்லாம் கலைக்க கூடாது. இது வேணும், இதை விரும்பணும்னு நினைக்கிறவங்க, இது ஒரு 3 கிலோ ஒரு 2 கிலோ இருக்குங்க. இப்போ 2 கிலோ கூட இருக்காது, 1.5 கிலோ இருக்கும். இது அப்படியே தான் நான் கவர்ல போட்டு பேக் பண்ணி அனுப்ப முடியும். ஸோ இதுல இருக்க மண்ணு வேறு இதெல்லாம் நான் எடுத்துட்டு அப்புறமா வெறும் வேரை மட்டும் சுத்தி வெயிட்டுக்காக கஞ்சப்பட்டுக்கிட்டு நான் அனுப்புனேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் வெயிட்டுக்கு கஞ்சப்பட்டுட்டு காசு கம்மியா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து நீங்க பாட்டிங் பண்ணும்போது உங்களோட கிளைமேட்டை பொறுத்து தான் இந்த ரோஸ் செடி வளர்றதே இருக்கு. இதுன்னு கிடையாது, எல்லாமே. இன்னொரு சிஸ்டர் கூட டாலியா கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்களே உணர்ந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, சென்னை கிளைமேட்க்கு டாலியா வருமா என்னன்னு தெரியல, 2 தடவை நான் தோத்து போயிட்டேன். அதுவும் இல்லாம நீங்க நர்சரிக்கு போய் கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு வாங்கி தருவீங்க, அது இறந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் அதை எப்படி, எனக்கு எஃபர்ட்ஸ் தான் வேஸ்ட்டு, அதனால நீங்க ஒரு பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் மட்டும் கொடுங்க, நான் முயற்சி பண்றேன் அப்படின்னாங்க. என்கிட்ட பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் செடி இருக்குங்க, என்னோட சித்தி கொடுத்தது. ஸோ நான் அதை கட்டிங்ஸ் கொடுக்குறேன், என்ன 50 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்றேன், நீங்க கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுங்கன்னு சொன்னா அவங்க வாங்கி வளர்க்குறேன் அப்படின்னாங்க. ஸோ அதனால நீங்க விலைவாசி ஏறி போகுது. 2 வருஷம் 150 ரூபான்னு, 2 வருஷம் முன்னாடி 150 ரூபாய்க்கு வாங்கின 7 டே ரோஸ் இன்னைக்கு கண்டிப்பா 300 ரூபா தாங்க. இதுக்கும் கம்மியா எங்க கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. மேபி எங்கேயாவது ஒரிசா, பெங்களூரு, ஓசூர் அந்த மாதிரி ஏதாவது சந்தைகளுக்கு போய் தேடி அலைஞ்சு அப்போ கூட நம்ம எஃபர்ட்ஸ் தான் வேஸ்ட்டு. ஸோ இந்த 7 டே ரோஸோட கதை இதுதான். சரி, இப்போ வந்து யாருமே வேணான்ட்டீங்க. கம்யூனிட்டி பேஜ்லயும் நான் போட்டேன் இந்த மாதிரி 7 டே ரோஸ் அட்லீஸ்ட் எனக்கு நான் ஏதாவது 100 ரூபா கம்மியாவது விற்கலான்னு 215 போட்டேன். அதுவும் நீங்க யாரும் வாங்கல. ஸோ நானே வளர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதுதான் இந்த vlog. So வந்து 2 தொட்டி வச்சிருக்கோம். 2 தொட்டிலையும் இந்த பெருக்கி எடுத்த மண்ணு, மாட்டு சாணம் போட்டு இதை ரெண்டுத்தையும் வைக்க போறோம். ஸோ இப்போதான் நம்ம vlog ஆரம்பிக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஊருக்கு போனா மாடுங்க வந்து நல்லா இயற்கை முறையில புல்லு, செடி கொடி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மாட்டுச்சாணம் போட்டு அடிக்கிற வெயில்ல நல்லா காஞ்சு போயிட்டு முறு முறுன்னு இருக்கும். அதை ஒரு தாத்தாவை வச்சு நான் எடுத்துட்டு வருவேன். அந்த மாட்டுச்சாணம் போட்டதுல இருந்து எனக்கு ஏதோ மாடி தோட்டமே ஒரு அழகா அப்படியே செழிப்பா மாறிட்டு வர மாதிரி ஒரு எண்ணம் வருது. ஏன் அப்படின்னா நான் வந்து பாதிக்கு பாதி யூஸ் பண்றேங்க. ஃபர்ஸ்ட் நர்சரியில 150 ரூபாய்க்கு வாங்குவோம் ஒரு மூட்டை. இப்போ வந்து நான் ஒரு ஒவ்வொரு தடவை போகும்போது 2 மூட்டை 3 மூட்டை எடுத்துட்டு வந்துடுறேன். ஃப்ரீயாவே ஒரு பொறுக்கி கொடுத்துருவாரு. அவருக்கு ஏதாவது ஒரு 50-100 ரூபா கொடுத்தா போதும். அதனால நான் என்ன பண்றேன், எந்த காய்கறி செடியா இருந்தாலும் 50% மண்ணுனா 50% மாட்டுச்சாணம் போடுறேன். ஏன்னா நான் வந்து எடுத்துட்டு வர்றது தான் பாத்தீங்களா, அதனால. ஸோ இப்போ இந்த தொட்டிக்கும் நம்ம அப்படிதான் கொட்ட போறோம். இதை எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க, வீடு கட்டுற சாக்கு மூட்டை. இதை வந்து நம்ம கொட்டுவோம். இது ரெண்டுமே வந்து இந்த 2 ரோஜா செடிக்கானா அப்படிலாம் கிடையாது, தொட்டி நிரம்புற வரைக்கும் கொட்டுவோம். இங்க பாருங்க எப்படி வருது பாருங்க, சாணம் எப்படி கிடக்குது பாத்தீங்களா? ரவுண்ட் ரவுண்டா மாடு போட்டது கூட அடையாளம் கூட இன்னும் மாறல. இதை நான் எப்படி வைப்பேன் அப்படின்னு நீங்க பாருங்க. அப்பதான் வந்து அந்த ரோஜா செடி எப்படி வளரும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ மாட்டுச்சாணம் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு, காஞ்சு போய். அதை வந்து நான் உதுக்குறேன். ஈரப்பதமா இல்லாத மாட்டுச்சாணத்தை போடுறீங்களே, அது வந்து செடிக்கு ஒரு நல்ல உரமா இருக்குமானா இருக்குங்க. அதுல வந்து நுண்ணுயிர்களை பெருக்க வைப்போம் நம்ம. இப்ப இந்த மண் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நம்ம கொட்டிட்டு இப்படி கொட்டுவோம். இந்த தொட்டியில தான் வைக்க போறோம். இந்த வெள்ளை கலர் பக்கெட்ல தான் வைக்க போறோம். மாடிக்கு வாய் இருந்ததுன்னு வச்சுக்கேன், ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு மாடி கத்தும். ஏன்னா என் மாடியில அவ்வளோ வெயிட் இருக்கு. இந்த ஒரு பக்கெட்டே என்னால கவுக்க முடியல.
என்ன குத்துனாலும் விட மாட்டேங்குது மண்ணு, இவ்வளோ இறுகி போயிருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இதை இந்த மண்ணை வச்சுட்டு நம்ம தண்ணி ஊத்திட்டே வரோம் பார்த்தீங்களா. அப்போ அந்த காய்ந்து போன மாட்டு சாணத்துல இருக்க நுண்ணுயிர்கள் வந்து உயிர் பெறும், உயிர் பெற்று நல்லா வந்து வேலை பார்க்கும். ஸோ அதுக்கு தான் இது. என்ன மண்ணு வந்து தொலைய மாட்டேங்குது. கொத்துவான், கொத்துனா வந்துடும். ஆக்சுவலி இதுலேயும் ஒரு ரோஜா செடி தாங்க இருந்தது போன வருஷம். அது வந்து என் சப்ஸ்கிரைபர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் பல்லாவரம் சந்தையில இருந்து ரோஜா செடிகள்லாம் வாங்கி கொடுத்தேன். பெங்களூருக்கு அவங்க போகும்போது அவங்க கார் டிரைவர் வந்து எடுத்துட்டு போனாரு. அவங்க எனக்கு ஒரு ரோஜா செடி வாங்கி கொடுத்தாங்க, மாலா ராகவன் மேம். இப்போ அவங்க ரோஜாவே வெறுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா பெங்களூர்லேயே வாடி போச்சான் எல்லாம் அடிச்ச வெயிலுக்கு. அப்போ சென்னை ஏமாத்திரம் பாருங்க. ஸோ அந்த கலர் அழகா இருந்தது. இப்போ பார்த்தா இங்க பாருங்க, வெறும் குச்சி தான் இருக்கு. இதை நம்ம எரிச்சிருவோம். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு இறுதி நிலைன்னு வரும். அது யாரா இருந்தாலும் சரி, மனுஷங்க மிருகங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அப்படி வரும்போது அதோட கதை வந்து க்ளோஸ்டு. அதே மாதிரிதான் அந்த செடிகளுக்கும் நினைக்கிறேன். பாருங்க, எடுத்துட்டோம், புரியுதுங்களா? அதனால நான் என்னோட பாலிசி என்னன்னா, எனக்கு அந்த ரோஜா பூக்கிறது பிடிக்கும், புரியுதுங்களா? ஏதோ பிளாஸ்டிக்லாம் இருக்கு மாட்டு சாணத்துல. அதுவும் எனக்கு 7 டே ரோஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒண்ணு. இதை உடைப்போம் மண்ணை. அது பூத்து அந்த பெட்டல்ஸ் வந்து மடிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் அது. ஆனால் 7 டே ரோஸ்லாம் நிலத்துல வச்சா சூப்பராக வரும். கனவு தோட்டம் எனக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கனவு தோட்டத்துல ஒரு பக்கம் ஒரு நிழல் வந்து வரும், அந்த வீட்டோட நிழல். ஃபியூச்சர்ல சொல்றேன், இது ரொம்ப பிரம்மாண்டமா இங்க வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கொட்டி கமத்தி எடுத்துட்டு போய் ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வச்சு அங்க இருக்க நிலத்துல வைக்கலாம். வச்சுட்டு நல்லா 7 டே ரோஸை பறிச்சு பூ மாலையா கட்டி போடலாம் அப்படின்னு ஐடியா எனக்கு. ஸோ நடுவுல ஒரு டிஸ்ட்ராக்ஷன், நிறைய உடல் உழைப்பு போடணும்ல, அதனால ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால கட் ஆயிடுச்சு. இப்போ மாட்டுச்சாணம் போயாச்சு, மண்ணு போடுவோம். எப்போதுமே எந்த ஒரு ரோஜா செடியா இருந்தாலும் உரங்கள் வந்து பாதிக்கு பாதி போடுங்க. மண்ணு பாதினா உரம் பாதி. அதே மாதிரி ரோஜா செடியெல்லாம், மாட்டுச்சாணம் தானே எடுக்கணும், இதை எடுக்கிறேன் பாருங்க. ரோஜா செடியெல்லாம் கோகோ பீட்டில் வைக்கிறேன், வெயிட்லெஸ் கார்டனிங்னு வெறும் கோகோ பீட்டை வச்சுட்டு அதுல உரத்தை போட்டுட்டு வச்சிடாதீங்க, முதலுக்கே மோசமாயிடும். மண்ணு செம்மண், இதுலதான் வந்து ரோஜா செடி நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இப்போ அவன் கொடுக்கும் போதே என்கிட்ட என்ன சொன்னான் அந்த ஆளுனா, பெரிய பேரல் இருக்கு பாத்தீங்களா, அங்க காமிங்களா, அந்த கம்போஸ்ட் எல்லாம் பண்றோமே அந்த மாதிரி வையுங்க அப்படின்னா. அவனுக்கு என்ன பார்த்ததுமே தெரிஞ்சிச்சு போல இருக்கு நான் மாடி தோட்டம் போட்டு வச்சிருக்கிறேன்னு.
வேறெல்லாம் என்கிட்ட எப்படி இருக்கும்னு அந்த ஆளுக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த ஆளுங்களே வந்து பார்க்கறதுக்கு வேற கொஞ்சம் நம்பகத்தன்மையாவே இல்லை. நான் வேற கேட்டேன், நீங்க எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன். ஏங்க அப்படின்னாரு அந்த செடி விற்கிறவரு. இல்லை, இவ்வளோ வேலை சொல்றீங்களே செடியெல்லாம் எப்படி என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அவர் சொன்னாரு, நான் மாதவரத்துல இருந்து வரேன், மாதவரத்துலலாம் நிறைய நர்சரி இருக்கு, நீங்க வேணா வந்து பாருங்க அப்படின்னாரு. சரிங்க, மாதவரத்துல 7 டே ரோஸ் கிடைக்குது போல இருக்கு, நம்ம அங்க போயிட்டு எவ்வளவுதான் விலைன்னு கேட்டு ஒரே தோட்டம் முழுக்க லைனா 7 டே ரோஸா பூத்திருந்தா எப்படி இருக்கும்ல. அதெல்லாம் ஒரு அழகான நேரம் காலம். அந்த ரோசஸை பார்க்கவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம மனசு ரிலாக்ஸா இருந்தா நம்ம மற்றவங்களையும் நல்லபடியா நடத்துவோம், ட்ரீட் பண்ணுவோம். அதுக்கு தான் சொல்ல வரேன், நம்ம மனசு சந்தோஷமா இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம அடுத்தவங்க கிட்டயும் சரியா நடந்துக்க மாட்டோம், நம்ம பசங்க கிட்டயும் சரியா நடந்துக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாதுல்ல. நம்ம வந்து எப்போதுமே ஒழுங்கா நடந்துக்கணும்னா நம்ம மனசை சாந்தப்படுத்தி வச்சுக்கணும். ஸோ இந்த இதுக்கு இந்த மாட்டுச்சாணத்தை இப்போ உடைக்கிறேன் அப்படின்னா இது சைட்லலாம் போட்டு விடுறதுக்கு இன்னும் இப்படி கட்டி கட்டியா போடுறேன்னு பாக்குறீங்களா? தண்ணி ஊத்துனதுமே ரெண்டே நாள்ல அது மக்கி போயிடும். இது பாருங்க, நல்லா பொல பொலன்னு இருக்கு. இது பாருங்க, சூப்பரா. இப்ப இதுல பாருங்களேன், இதுல வந்துட்டு நான் வெள்ளரிக்காய் செடி வச்சிருந்தேன். அதுல இருந்து வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணிட்டேன். அப்புறமா ஏதோ 2-3 செடி வச்சிருந்தாங்க, அதெல்லாம் நான் அறுவடை பண்ணிட்டேன். அப்புறமா இதுல தன்னாலே ஒரு நாள் துளசி வளர்ந்தது. சரி, துளசி வளர்ந்துருக்கே, இதை வந்து நம்ம பெருமாளுக்கு போடலாம் அப்படின்னு துளசியை அறுவடை பண்ணிட்டே இருந்தேன். யார் யாருக்கு எந்தெந்த செடி முக்கியமோ அது அதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த செடியை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு வளர்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த துளசியை வந்து நான் இப்போ எடுக்க போறேன். இங்க பாருங்க, மண்புழு மேலே போட்டுறவா? போடணுமா? ஸோ மண்புழு இருக்கு, நல்ல மண், செம்மையா வச்சிருக்கோம் அந்த ரோஜா செடியை நம்ம. இது ஒண்ணு முடிஞ்சிடுச்சா, இதை இப்படி வச்சுப்போம். நேத்து தாங்க பெருக்கினேன், நேத்து தான் பெருக்கினேன். கடைசியில பார்த்தா திருப்பியும் மண்ணாயிடுச்சு. ஆக்சுவலி இந்த மண்ணையை யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனா அதுக்கு வழி இல்லாம இருக்கு. இதுல இருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. அவர் சொன்ன மாதிரி நான் ஏன் பெரிய பெரிய இதுல வைக்கல அப்படின்னா, நானே இப்பெல்லாம் இதை இன்னொரு தொட்டி கிடைச்சா அதுல வைக்கலாம். ஆனா துளசி நிறைய வளருது, அதனால இதை நான் காயமும் விட வேணாம்னு நினைக்கிறேன். அப்பப்போ பறிச்சு இதுல நான் கதம்பம் மாதிரி பூ கட்டுவேன். சரி பார்ப்போங்க, டைம் இருந்தா இதுல வச்சுருவோம், இங்கே வைப்போம். இப்போ இந்த மண்ணை வந்து எடுத்துட்டு இதே மாதிரியா மண்ணு, மாட்டுச்சாணம், 7 டே ரோஸ், 7 டேவும் ரோஸ் பறிக்க போறோம். அவ்வளோதான்.
என் பையன்தான் இந்த வீடியோவை எடுக்கிறாரு. அவர் ஒன்று தள்ளி கொண்டு போய் வச்சார் அந்த வெள்ளை பக்கெட்டை. அந்த ப்ளூ பக்கெட்டை நான் வெளியே கொண்டு போய் வச்சிருக்கேன். ஜூன் ஜூலைல சென்னையில செம்மையான மழை பெஞ்சுதுங்க. அப்போதான் நான் ரோஜா செடி வாங்கி வச்சேன். இந்த 20 ரூபா 25 ரூபா ரோஜா செடியெல்லாம் நல்லா வந்துட்டு இருந்தது. இந்த ஆகஸ்ட்ல சரியான மழையே இல்லை. இப்போ என்ன தேதி ஆகுது? 20 நாள் ஆகுதா? சரியான மழையே கிடையாதுங்க. தண்ணி ஊத்துறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது. எதுலேயுமே நம்ம ஒரு ஈடுபாடா இருக்கணுங்க. அப்பதான் நம்மளுக்கு அது ஒரு பேஷன், வெறியா இருக்கணும். அப்பதான் அதுல நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மாடி தோட்டமா இருந்தாலும் ஈடுபாடோட செய்யுங்க. அந்த 2 7 டே ரோஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் நான் சூப்பராக பிளான் பண்ணி வச்சுட்டேன். அந்த மண்ணு வந்து பேலன்ஸாக இருக்கு அந்த தொட்டியில இருந்து. அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து மாட்டுச்சாணம் போட்டு பாதிக்கு பாதி நிரப்பணும் பார்த்தீங்களா. அதனால என்ன பண்ணுது துளசி, அமைதியாரு சாயாத. அதனால அந்த மண்ணு மீதமாயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு தொட்டி எடுத்து இந்த துளசியை வந்து நம்ம பிளான் பண்றோம். கதம்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா பல வகையான மலர்கள், மூலிகை இலைகள், இந்த மாதிரி துளசி இலை இதெல்லாம் வச்சு நம்ம கட்டுறது தான் கதம்பம். ஸோ அந்த கதம்பத்துல இந்த துளசி ஒரு அமுத்தி விடுறேன். வேருக்கு ஏர் போச்சுன்னா கேப்ல சீக்கிரம் மண்ணை பிடிக்காது. அதனால ஸோ அந்த கதம்பத்தை கட்டுறதுல துளசி ஒரு முக்கிய பங்கு. காலையில கூட மஞ்சள் டிசம்பர் அதை படிச்சு இந்த துளசியை கட்டினா பச்சை மஞ்சள், அதுவும் மேங்கோ மஞ்சள் சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து பஃப்ஸ் சாப்பிட போறேன். ஸோ அதனால இந்த விலாகை வந்து முடிச்சுக்கிறேன். தேங்காய் புண்ணாக்கு ஊற வச்சிருக்கேங்க. அதை எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு என்னோட ஃபார்ம் ஹவுஸ் ஒர்க்கு கடைசி வேலையா நிக்குது. அதனால வாரம் வாரம் போற மாதிரி இருக்கு. இந்த வாரம் போகலன்னா என் பசங்களுக்கு எக்ஸாம்ஸ் வருது, 2 வாரம் போக முடியாது. அதுக்குள்ள வீடே கட்டி முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். தெரில, பார்ப்போம். அப்படி போற மாதிரி இருந்தா ஃபுல்லா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகணும். ஸோ இந்த விலாக் எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 7 டே ரோஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கமெண்ட்டை நான் ரொம்ப ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்குறேன். மேலும் இது மாதிரி பல வித்தியாசமான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.